கேப்டன் vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த kili paul அவர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன் vijayakanthோடைய ஒரு சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணி அஞ்சலி செலுத்தி
என்ன நினைச்ச?
இப்படி கடல் தாண்டி இருக்கிற இடத்துல இருந்து கேப்டன் vijayakanth அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்திருக்கிறது பலரையும் வியக்க வச்சிருக்குன்னு சொல்லணும். கேப்டன் vijayakanthோடைய புகழ் உலகமெங்கும் பரவிருக்கு அப்படின்றதுக்கு இந்த ஒரு வீடியோவே சாட்சியாக சொல்லலாம். தமிழக மக்கள் பலரும் பார்த்தீங்கன்னா கிளிப்பாலுக்கு பாராட்டி அவருக்கு கமெண்ட் பண்ணி நன்றிகளையும் சொல்லிட்டு வராங்க. மேலும் vijayakanth அவர்களுடைய மூத்த மகனான Vijay Prabhakaran kili paul அவருடைய வீடியோவுக்கு இப்படி ஒரு அஞ்சலியை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் vijayakanthோடைய மறைவு இன்னும் பலராலே ஏற்றுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் கேப்டன் vijayakanth அவர்கள் நம்ம கூட இல்லை அப்படின்றது நம்ப மறுக்குது. இப்போ வரைக்கும் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே கேப்டன் vijayakanth அவர்களை பற்றி பாராட்டியும் புகழ்ந்தும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. கேப்டன் vijayakanthோடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு கேட்டுக்கிறோம். கேப்டன் vijayakanth அவர்களுக்கு கடல் கலந்து இருந்து அஞ்சலி செலுத்திய அந்த நபரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஆனந்த அப்டேட்ஸுக்கு Glitzwoods Talks subscribe பண்ணிக்கோங்க.